வணக்கம், நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் மணிமாறன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அக்குபஞ்சர் புள்ளிகள் சர்க்கரை நோய்க்கான அக்குபஞ்சர் புள்ளிகள். இது type 1 மற்றும் type 2 ரெண்டு வகையான சர்க்கரை நோயாளிகளுக்கும் பயன்படக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளிகளாகும். முதல் புள்ளி LI4. ஆள்கட்டி விரலும் கட்டை விரலும் இணையிற இடத்தோட மையத்தில் இந்த புள்ளி இருக்குது. இந்த பெருங்குடலோட நாலாவது புள்ளி. இந்த புள்ளியில் ஒரு மிளகு வச்சு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துட்டு வாங்க. இதுக்கு அடுத்த புள்ளி பெரிகார்டியத்தோட ஏழாவது புள்ளி. மணிக்கட்டோட ரேகையில் மையத்தில் இருக்குது இந்த புள்ளி. இந்த புள்ளியிலையும் ஒரு மிளகு வச்சு 60 செகண்ட் அழுத்தம் கொடுங்க. இதுக்கு அடுத்த புள்ளி பார்த்தீங்கன்னா வயிறோட 36வது புள்ளி. இது முட்டிக்கு 2 அங்குலம் கீழே இருக்குது இந்த புள்ளி. இந்த புள்ளியிலையும் ஒரு மிளகு வச்சு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துட்டு வாங்க. இதுக்கு அடுத்த புள்ளி பார்த்தீங்கன்னா மண்ணீரலோட இரண்டாவது புள்ளி. இது கால் கட்டை விரல் முடிகிற இடத்துல ஒரு பள்ளம் வரும். அந்த பள்ளத்தில் ஒரு மிளகு வச்சு அழுத்தம் கொடுங்க. இதுதான் மண்ணீரலோட இரண்டாவது புள்ளி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்னியோட மூன்றாவது புள்ளி. இது கணுக்கால் முட்டிக்கு பள்ளத்தில் இருக்குது. கீழே முட்டிக்கு முடியிருந்து கீழே இருக்கும் ஒரு பள்ளம். அந்த பள்ளத்தில் மூன்றாவது புள்ளி இருக்குது. அங்கே ஒரு மிளகு வச்சு தொடர்ச்சியாக 60 செகண்ட் அழுத்தம் கொடுங்க. இதுக்கு அடுத்த புள்ளி பார்த்தீங்கன்னா வயிறோட 41வது புள்ளி. இந்த 41வது புள்ளி பார்த்தீங்கன்னா கால் கட்டவரலிருந்து ஒரு நரம்பு மாதிரி வரும். அந்த நரம்பு கணுக்கால் முட்டியில் ஒரு ரெண்டு பள்ளம் உருவாக்கும். ஒன்று வெளிப்பக்கமாகவும் ஒன்று உள்பக்கமாகவும். வெளிப்பக்கம் வந்து லிவர், அதாவது கல்லீரலோட நான்காவது புள்ளியும், உள்பக்கமாக வயிறோட 46வது புள்ளியும் இருக்குது. ரெண்டு பக்கமும் ஒரு மிளகு வச்சு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுங்க. இது தொடர்ச்சியாக பண்ணும்போது உங்களுக்கு கால் மறுத்து போகிறது, காலில் புண்ணாகிறது, கால் மத மதப்பாக இருக்கிறது, அதெல்லாம் சரியாகும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா DU20. DU20ங்கிறது உச்சந்தலையில் இந்த புள்ளி இருக்குது. இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறதுக்காக நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த புள்ளியெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு வந்து சீரான உணவு எடுத்துக்கோங்க. பசிக்கும் போது சாப்பிடுங்க. பாரம்பரியமான அரிசி வகைகளை சாப்பிடுங்க. நடைப்பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். இந்த புள்ளிகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தி பலனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.